வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதுக்கு மேலே ஒரு சவரன் தங்க நகையை கனவா அப்படிங்கிற அளவுக்கு தொடர் ஏற்றத்தில் காணப்படுது. கடந்த நான்கு நாட்களாக வந்து தொடர்ச்சியாக ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருந்தாலும் இது எப்போ மாறும், எந்த நாளாக மாறும், அதே போல் அதிரடியான ஏற்றத்துக்கான காரணம் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தைந்தாக காணப்பட்டது. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரமா இன்னைக்கு வந்து விலை மாற்றமின்றி காணப்பட்டாலும் கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா வந்து பதினைந்தாயிரம் விலை ஏற்றத்தில் காணப்படுது. ஒரு நாள் பத்தாயிரம் சரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றத்தில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நான்காயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டா காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்துல மீண்டும் காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா இது சவரனுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய் தொடர் ஏற்றத்துல காணப்படுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனோட விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி எட்நூறு வந்து மூன்றாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயை காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூன்றாயிரத்து இருநூத்தி நாற்பது ரூபாயை காணப்படுது. இன்னைக்கு அரை பவுனோட விலை முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் தான் காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு வேலை நாட்கள்ல இது ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது ரூபாய் சவரனுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமா ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்துக்கான முக்கியமான காரணம் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் ஒன்றான மெக்சிகோ மேல ஒன்றுல இருந்து முப்பது சதவீதம் வரியை விதிச்சிருக்காரு. இந்த வரி விதிப்பின் காரணமா மக்கள் நிறைய பேரும் அதே போல முதலீட்டாளர்கள், முக்கியமா முதலீட்டாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் பக்கம் திரும்பி இருக்காங்க. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையும் நமக்கு வந்து தொடர்ச்சியா உச்சத்திலேயே நீடிக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அளவுக்கு வெள்ளியோட விலை இந்த வாரத்துல ஏறல இது வரைக்கும். ஆனா வந்து மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்பவுமே வந்து ஏற்றம் சரிவாக இருக்கும். கடந்த வாரத்துல ஓரளவுக்கு ஏற்றத்தை அடைஞ்ச காரணத்தினால இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே வேளை இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவை சந்திச்சு எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள்ல காணப்படுது. இப்படி இந்திய பங்குச்சந்தை சரிவை சந்திக்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றத்துக்கு காரணமா இருந்தாலும் கடந்த நான்கு ஐந்து நாட்களாவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏற்றத்துக்கு காணப்படுறதுனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்துல அதிகமா இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது.
ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது மாறி மாறி தான் இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான உண்மை. அதே போல இன்னைக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சிருச்சு. நீ சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் தான் விலை உயர்ந்து காணப்படுறதுனால வந்து இந்த விலை உயர்வோட குறைவு.